ஆண்டவரும் உலக ரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவன் நமக்கு பாராட்டின அவருடைய கிருபைக்காக அவருக்கு எல்லா மகிமையை செலுத்தி வாக்குத்தத்த வசனத்துக்கு நேராக இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்கு வசனம். Thank you. நீதிமொழிகள் புஸ்தகம் 28:20.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். இப்போ ஆண்டவர் நம்மேல் வைத்திருக்கிற அந்த பார்வை எப்படி அப்படின்னு இந்த வசனம் தெளிவாக இருக்கு. தேவன் நம்மேல் ஒரு பார்வை வைக்கிறார். என்ன பார்வைனா, என் பிள்ளைங்க பரிபூர்ண ஆசீர்வாதத்தினாலே நிரப்பப்பட்டிருக்கணும். அவர்கள் பரிபூர்ண ஆசீர்வாதத்தினாலே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழணும் என்பது அவருடைய பார்வை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் இந்த வார்த்தைக்கு எதிராக தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்ம வாழ்க்கை ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தில் கடந்து போகுதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. நம்ம பல இடங்களில் இன்னும் குறைவுபட்டு தான் இருக்கிறோம். சிலர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோன்னு வெளியே காட்டுறதுக்காக கடன் வாங்கி பேங்க்கில் செருப்பு தேய ஓடி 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 லோனை எடுத்து நாங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோன்னு வெளியே ஒரு பிம்பத்தை கட்டுறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அது ஒரு வேதனை தான். தேவன் தருகிற ஆசீர்வாதத்திற்கும் நாமே சுய விருப்பத்தில் செயல்பட்டு ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. Thank you Lord Jesus. Hallelujah. Glory to God. Jesus. Hallelujah. ரெண்டு வித்தியாசமான நிலை இருக்கு பாருங்களேன். தேவன் தருகிற ஆசீர்வாதம், நாம் எடுத்துக்கொள்கிற ஆசீர்வாதம். தேவன் தருகிற ஆசீர்வாதத்தில் என்ன இருக்காது அப்படின்னா வேதனை இருக்காது. இதுதான் பைபிள் சொல்லுது. நீதிமொழிகள் 10:22 தேவன் தரும் ஆசீர்வாதத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. நாமே எடுத்துக்கொள்கிற ஆசீர்வாதத்தில் நிச்சயமாக வேதனை இருக்கும். ஏன்னா நாளைக்கு என்ன நடக்குன்னு நமக்கு தெரியவே தெரியாது. நாம் நிலையற்றவர்கள். நாம் யாரு? நிலையற்றவர்கள். நாளைக்கு இருப்போன்னு பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நம்மை குறித்து நிழல், புல், புகை, அதற்கு தான் ஒப்பிட்டு சொல்லுது. நாம் எப்படி இருக்கிறோன்னா கடந்து போகிற புகையை போல் இருக்கிறோம். 1 பேதுரு 1:24 எப்படி எழுதப்பட்டிருக்கிறோன்னா, பூவை போல புல்லை போல இருக்கிறோம். காலையில் பூக்குது, மாலையில் வாடி போகுது. இதுதான் நாம. ஆனால் இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? 10 வருஷம் லோனு, 5 வருஷம் லோனு, எதை நம்பி போடுறோம் நமக்கு தெரியல. யாரை நம்பி நீங்கள் போடுறீங்க? உங்கள் சுய பலத்தை நம்பி போடுறீங்களா? உங்கள் சுய பலத்தை நம்புகிறவன் எரேமியா. இல்லை இல்லை, அதெல்லாம் வாசிக்க நேரம் இல்லை, நான் அப்படி சொல்லிட்டு போகிறேன். ஆமாம், எரேமியா நீங்கள் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தெல்லாம் வாசித்தீங்கன்னா, சபிக்கப்பட்டவன். கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கவன் தான் பாக்கியவான். தன் சுய பலத்தை நம்பி, எதை வச்சு நீங்கள் நம்புறீங்க? உங்களை வச்சா நாளைக்கே ஒரு பலவீனம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? நாளைக்கே ஒரு வியாதி வந்துடுச்சு, படுத்துட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? எதை நம்புறீங்க? புகையையா, புல்லையா? கர்த்தரை நம்புங்க. இப்போ கர்த்தரை நம்புனா காத்திருக்கணும். ஆமாம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா அங்கே காத்திருத்தல் அவசியம், உண்மையாக இருத்தல் அவசியம். உண்மையாக இருப்பது என்பது உடனே வர்றது கிடையாது. அது நம்முடைய வாழ்க்கையில் உருவாகக்கூடியது. வரங்கள் வரும், வல்லமைகள் வரும், ஆனால் கனிகள் விளைவிக்கக்கூடியது. அது விதை போட்டு செடி வந்து இலை வந்து பூ வந்து காய் வந்து பழுக்கக்கூடியது. இப்போ எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது பார். இவ்வளோ ப்ராசஸில் இதுக்கு தான் காத்திருத்தல் நான் உங்களுக்கு சொன்னேன். ஆனால் வல்லமை சில நாட்கள் உபவாசம் இருந்து காத்திருந்தால் தேவன் தன்னுடைய வல்லமையை கொடுத்துருவார். வரங்கள் தேவன் சமூகத்தில் அதிகமாக நேரம் கூட காத்திருந்தீங்கன்னா வரங்கள் கிடைக்கும், தீர்க்க தரிசனம் கிடைக்கும், பிசாசு ஓட்டுறது கிடைக்கும். இதெல்லாம் உடனே கிடைக்கக்கூடியது. ஆனால் உண்மை என்பது நீங்கள் தேவனோடு தேவனோடு பழக பழக பழக. ஏன்னா வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, Glory to God. 1 தெசலோனிக்கேயர் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தினர், நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். நீங்கள் யாரோடு சேர்றீங்களோ அவங்க பழக்கம்தான் உங்களை பிடிக்கும். உண்மை உள்ள தேவனோடு நீங்கள் பழகி பாருங்க, உறவுகள் வைத்து பாருங்க. உண்மை உள்ளவர், நீங்களும் உண்மை உள்ளவர்களாக மாறுவீங்க. அயோக்கியனோடு, அசுத்தமாக வாழ்கிறவனோடு, அநியாயக்காரனோடு நம்ம சேர்ந்தோம்னா அவன் பழக்கம் தான் நம்மக்கிட்ட வரும். நான் பைபிள் சொல்லுது, உண்மை உள்ளவர். அல்லேலூயா. ஆமாம், நம்முடைய நண்பர்கள் யார் ரொம்ப அவசியம். என்னுடைய நண்பர், முக்கியமான நண்பர் யாருன்னா இயேசு சாமி தான். ரெண்டாவது தேவன் எனக்கு தந்த மனைவி. ஆமாம், நான் ரட்சிக்கப்படாத போது என் நண்பர்கள் வேற வித்தியாசமான நிலையில் இருந்தாங்க. அதனால் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எனக்குள்ளே செயல்பட ஆரம்பித்து நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இல்லை, மற்றவர்களுக்கு வேதனை தருகிறவனாக இருந்தேன். ஏன்னா என் கூட இருந்தவங்களாம் அப்படிப்பட்டவங்க தான். ஆனால் இன்றைக்கு என்னால் தைரியமாய் உங்கள் மத்தியிலே தாழ்மையாக என்னால் சொல்ல முடியும், இன்றைக்கு என் நண்பர் இயேசுசாமி, அவர் உண்மை உள்ளவர். அவரோடு பழகுங்க. அல்லேலூயா. அவரோடு நேரம் கொடுத்து உறவாடுங்க, உறவு கொள்ளுங்க, ஐக்கியப்படுங்க. நீங்கள் அப்படி செயல்படும் போது உங்களுக்குள்ளே நிச்சயம் உண்மை வெளிப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். எதற்காக நம்மை அழைத்தார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? நீங்கள் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசிக்கும்போது, அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு அல்லது அவர் குமாரனோடு ஐக்கியமாக இருப்பதற்கு நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர் இருக்கும். பிதாவாகிய தேவன் நம்மை எப்படி அழைக்கிறார்னா, அவருடைய குமாரன், குமாரன் யாருங்க? இயேசு கிறிஸ்து. அவரோடு ஐக்கியமாக இருப்பதற்கு நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். அல்லேலூயா. அவருக்கு தெரியும் நம்ம உண்மையாக வாழ முடியாதுன்னு அவருக்கு தெரியும். நம்முடைய தகப்பன், பரம தகப்பனுக்கு தெரியும் நம்ம உண்மையாக வாழ முடியாது. இப்போ உண்மையாக வாழணும்னா நீ என் குமாரனோடு நீ என்ன பண்ணணும்? ஒருமனப்பட்டு இருக்கணும், ஐக்கியப்பட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் உண்மை தானாக உனக்குள்ளே என்ன வரும்? வரும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நம்மை அழைத்து இருக்கிறதுக்கு, நம்முடைய அழைத்த அந்த அழைப்பு நமக்கு எது விருப்பம்னா, பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு விருப்பம். ஆனால் உண்மை அப்படின்னா நமக்கு அது விருப்பம் இல்லை.
உண்மையாக வாழணும் பிரதர் அப்படின்னா அதுக்கு விருப்பம் இல்லை. நம்ம எதை விரும்புகிறோன்னா பரிபூரண ஆசீர்வாதத்தை விரும்புகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால ஆண்டவர் நமக்கு அத்தியாவசிய தேவைகளை தந்து நடத்துகிறார். ஏன்னா பிள்ளை ஆயிட்டோம் இல்லையா? இப்போது பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு செய்த கடமையை போல் ஆண்டவர் செய்கிறார். ஆனால் அது இல்லை, அது பிள்ளையாயிட்டும் நமக்கு கடமையில் உணவு கொடுக்குறாரு, உடை கொடுக்குறாரு, இருக்கிற இடத்த கொடுக்குறாரு. அது வாடகை வீடோ சொந்த வீடோ இருக்கிற இடத்த கொடுக்குறாரு. சாப்பிட்றோம், 3 வேளை சாப்பிட்றோம். நம்ம மானத்தை மறைப்பதற்கு ட்ரெஸ் உடையை கொடுக்குறாரு. அது இல்லை, அது உலகத்தில் இருக்கவங்க கூட அப்படி தான் இருக்கிறான். நம்ம கூட வேலை செய்கிற குப்புசாமி, ராமசாமி அவங்களாம் அந்த சாமியெல்லாம் எப்படி இருக்கிறாங்க? நம்ம போல தான் இருக்கிறாங்க. ஆனால் என்ன வித்தியாசம்னா, தேவ பிள்ளைகளுக்கு என்ன வித்தியாசம்னா, குறைவில்லாத ஒரு ஆசீர்வாதம், திருப்தியாய் போஷிக்கக்கூடிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேனே, தேவன் அழைத்த ஒரு நோக்கம், ஆபிரகாமை தேவன் அழைத்த நோக்கம் என்னன்னா, ஆண்டவர் அவங்கிட்ட சொல்கிறாரு, உன் மூலியமாய் இந்த பூமி ஆசீர்வதிக்கப்படும். உன் மூலியமாய் ஆபிரகாமாண்ட சொல்கிறார், உன் மூலியமா பல ஜாதிகள் ஆசீர்வதிக்கப்படும், உன் மூலியமாய் பல நபர்கள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அப்போ ஆபிரகாமின் ஆசீர்வாதம் தான் கிறிஸ்துவுக்குள் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. என்ன ஆசீர்வாதம்? என்ன ஆசீர்வாதம்? ஆபிரகாமின் ஆசீர்வாதம். யார் யார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த நிலையில் இருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் எப்படி நமக்கு வருதுன்னா இயேசு கிறிஸ்துவின் மூலியமா. அல்லேலூயா. மாம்சத்தின் பிரகாரமாக இயேசு கிறிஸ்து ஆபிரகாமினுடைய சந்ததி. தாவீது, ஆபிரகாம், தாவீது, இயேசு கிறிஸ்து. நம்ம எழுத்தின்படி அல்லது மாம்சத்தின்படி நம்ம ஆபிரகாமின் சந்ததி இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு, அவர் இரத்தத்தால் கழுவப்பட்ட பிறகு, அவரோடு தோலும் அல்லது இரத்தமும் சதையுமாய் இணைந்த பிறகு நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கப்படுகிறது. மாம்சத்திலே உருவான ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா. அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்னா, அன்றைக்கு தேவையை சந்திக்கணும், அன்றைக்கு தேவையை பார்க்கணும், அது இல்லை. நீ நிரம்பி நீ திருப்தியாக போஷித்து உன் மூலியமா, உன் கரத்தின் மூலியமா பல ஆயிரங்கள், பல லட்சங்களை, பல கோடிகளுக்கு தேவன் உன் மூலியமாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதுதான் தேவ பிள்ளைகள் மேலே தேவன் வைத்திருக்கிற நோக்கம். அல்லேலூயா. இன்றைக்கு இருக்கிற நிலை என்னன்னா, நமக்கே பத்தலை.
யோசித்து பாருங்க, நமக்கே பத்தலைன்னு தான் நம்ம இன்னொருத்தர் கை நீட்டுறோம். ஆனால் வேதம் உபாகமம் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் 14 ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 14 அந்த 28 2ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரை நீங்கள் வாசித்தீங்கன்னா அதில் பல ஆசீர்வாதம் இருக்குது. அதில் தேவன் அவருடைய பிள்ளைகள் எப்படி இருக்க விரும்புகிறார்னா, நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். ஆனால் இப்போ ரிவேஸ் ஆகிட்டுருக்கு, ரிவேஸ் ஆகிட்டுருக்கு. ஏன் ரிவேஸ் ஆயிடுச்சுன்னா, அங்கே என்ன இல்லைன்னா நம்மக்கிட்ட தேவன் பார்க்கிற விதமாக உண்மை நம்மக்கிட்ட இல்லை, உண்மை இல்லை. உண்மை இருக்கிற மனுஷன்தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். இப்போ ஆண்டவர் ஆபிரகாமின் மூலியமாக 12ஆம் அதிகாரத்தில் சொல்கிறார். நீங்கள் வீட்டில் வாசித்து பாருங்கள், 3ஆம் வசனம் நினைக்கிறேன், 3-4 இருக்கும். அதை வாசித்துருங்களேன்.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம்
இதுதான் இந்த வார்த்தை தான் சொன்னேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்.
உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
இந்த ஆசீர்வாதம் தேவன் எனக்கும் உங்களுக்கும் வைத்திருக்கிறார். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம். அல்லேலூயா. அப்போ ரட்சிக்கப்படாத நபர்கள், ஒருவேளை என் தம்பி அல்லது என் சித்தப்பா பிள்ளைங்க, பெரியப்பா பிள்ளைங்க, அவன் கொண்டான் கொடுத்தான், அவன் பக்கத்து வீடு, எதிர் வீடு, தெரு எல்லாம் உங்கள் மூலியமாக தான் ஆசீர்வதிக்கப்படணும். இது தேவ திட்டம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படிதான் ஆபிரகாமுக்கு சொன்னார், உனக்குள்ளே, உனக்குள்ளே. அல்லேலூயா. இப்போ நமக்குள்ளே ஆசீர்வதிக்கப்படலை அப்படின்னா நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்க்க வேண்டிய அல்லது ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்குது. அல்லேலூயா. ஒருவேளை நம்ம நம்முடைய வாழ்க்கையில் சில தவறுகளை செய்து நம்ம உண்மை இல்லாமல் வாழ்ந்து சில சங்கடங்களை மாட்டியிருப்போம். இன்றைக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. அல்லேலூயா. ஆண்டவரே, நான் உண்மையாய் வாழ எனக்கு உதவி செய்யுங்க. அல்லேலூயா. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உண்மையாக நீங்கள் வாழணும்னா ரகசியத்தை சொன்னேன், உண்மை உள்ளவரோடு இருங்க. அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் உண்மையாக வாழனா உண்மை உள்ளவரோடு இருங்க. பரிசுத்தமாக வாழனா பரிசுத்தரோடு நீங்கள் இருங்க. அல்லேலூயா. நான் எப்படி வாடுறது அப்படின்னு சிலர் நீங்கள் யோசிக்கிறீங்க. பாபிலோனில் தானியேல், போன வாரம் நம்ம கேட்டோம், தானியேல் உண்மையாய் வாழ்ந்தார். அப்போ பாபிலோன் எப்படிப்பட்ட தேசம்னா, குடி, பயங்கர மாம்ச இச்சைகளை தூண்டுகிற ஆகாரத்தை சாப்பிட்ற, ஒரே நடன களிப்பு, நாட்டிய களிப்பு நிறைந்த ஒரு தேசம்தான் பாபிலோன். அங்கே தானியேல் உண்மையாக வாழ்ந்தார். எகிப்து மந்திர வித்தைகள் நிறைந்த இடம், விபச்சாரங்கள் வேசித்தனங்கள் நிறைந்த இடம். அங்கே யோசேப்பு உண்மையாக வாழ்ந்தார். இந்த யோசேப்புக்கும் இந்த தானியேலுக்கும் நம்மை காட்டிலும் ஸ்லாக்கியம் குறைவு தான். நம்மை காட்டிலும்.
தானியேலுக்கு என்னை காட்டிலும் ஸ்லாக்கியமும் பாக்கியமும் குறைவுதான். யோசேப்பு நம்மை காட்டிலும் ஸ்லாக்கியமும் பாக்கியமும் குறைவுதான். எப்படி நான் அதை சொல்றேன்னா, அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவர்களுக்கு சிந்தப்படலை. ஆடுத்தின் ரத்தம், மாட்டின் ரத்தம், பறவையின் ரத்தம் சிந்தப்பட்டு மனம் திரும்பப்பட்டவர்கள். ஆனால் என் மேலே சிந்தப்பட்டிருக்கிற ரத்தம் ஆட்டின் ரத்தம் அல்ல, மாட்டின் ரத்தம் அல்ல, பறவையின் ரத்தம் அல்ல, பரிசுத்த மகா பரிசுத்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக ரத்தம் நம்மேல் சிந்தப்பட்டிருக்கிறபடியினாலே யோசேப்பு தானியேலை காட்டிலும் நான் விசேஷமானவன். நான் விசேஷமானவன். நீங்க சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. நாம் விசேஷமானவர்கள். அவர்கள் பரிசுத்தமாய் வாழ முடியும் என்று சொன்னால், அவர்கள் உத்தமமாய் வாழ முடியும் என்று சொன்னால், தானியேல் உண்மையாய் இருக்க முடியும் என்று சொன்னால், தானியேலுடைய நிலைமை, அவருடைய பின்பலத்தை கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவருடைய பின்பலத்தை பார்த்தீங்கன்னா அவன் அடிமையாக தான் கொண்டு போகப்படுறான். அடிமை. இங்கே யாரும் அப்படி இல்லை. நாடு கடத்தப்பட்டவங்க யாரும் இங்கே இல்லை. கைது பண்ணி இங்கே யாரும் கொண்டு வரல. விடுதலையோடு நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். சுய சித்தத்தை சுயமாக நம்ம செயல்பட்டு இருக்கிறோம். ஆனால் அடிமை சுய சித்தத்தை செய்ய முடியாது. அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்ய முடியும். சாப்பிடுனா சாப்பிடு, நில்லுனா நில்லு, நடனா நட. இங்கே அப்படி இல்லை. ஒரு சாப்பாடு கேட்டால் இது பிடிக்கலன்றது பிள்ளைங்க உடனே என்ன பண்ணுறோம், பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன பண்ணுறோம், நம்ம செய்கிறோம். இது வேணாம் அப்படின்றாங்க. இது வேணாம் என்ன பண்ணிய, நான் எதை கொடுத்தாலும் நான் சாப்பிட்ருவேன் எங்கள் வீட்டில். ஆனால் எங்கள் பிள்ளைங்க, அம்மா இது எனக்கு வேணாம். பிறகு அதுக்குன்னு பிரியாசப்பட்டு இவங்க செய்வாங்க. எனக்கு கோபம் வரும், நானே சாப்பிட்றேன், இவங்க எதுக்கு சாப்பிட வேண்டியது தானே. இவங்க சொல்லுவாங்க, இல்லை அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த பிள்ளைங்க சாப்பிட்டோம், அவங்க பிள்ளைங்க விருப்பம் போல். ஆனால் அடிமை அப்படி இல்லை. அடிமை அப்படி இல்லை. எதை கொடுத்தாலும் சாப்பிட்ணும். எங்கே இருக்க சொன்னாலும் இருக்கணும். தூங்கக்கூடாதுன்னா தூங்கக்கூடாது. நின்றுட்டு இருக்குன்னா நின்றுட்டு இருக்கணும். இந்த ட்ரெஸ் தான் போடணும், அந்த ட்ரெஸ் தான் போடணும். அடிமைக்கு ட்ரெஸ்லாம் கிடையாது, அறகுறை ஆடை தான். இந்த நிலையில தான் தானியேல் உண்மையாக இருந்தார். நமக்கு எல்லா ஸ்லாக்கியமும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு குறை ஒன்று இல்லை. 3 வேளை சாப்பிட மூக்க பிடிக்க நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்டு பூனைக்கும் நாய்க்கும் நம்ம போடுறோம். போடுறோமா? இல்லையா? போடுறோம். வேஸ்ட் பண்ணுறோம், நிறைய வேஸ்ட் பண்ணுறோம். குப்பையில் தூக்கி போடுறோம், நிறைய வேஸ்ட் பண்ணுறோம். நம்ம நிறைய ட்ரெஸ் வச்சுருக்கிறோம், நமக்கு நல்ல தாராளமாக படுத்து தூங்குறோம். ஆனால் தானியேலுக்கு அப்படி இல்லை. தானியேலுக்கு அப்படி இல்லை. நெருக்கத்தின் மத்தியிலே, நெருக்கத்தின் மத்தியிலே ஆட்டின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட தானியேல். இன்னொரு விசேஷம் சொல்லட்டா, அவருக்குள்ளே விசேஷ ஆவி இருந்துச்சு. ஆனால் குமாரனின் ஆவி இல்லை.
கலாத்தியர் 4:6 வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, குமாரனுடைய ஆவியை நம்முடைய இருதயத்தில் பிதாவாகிய தேவன் ஊற்றினார். அதனால்தான் தானியேல் அப்பான்னு கூப்பிட முடியாது. நான் அப்பான்னு கூப்பிடலாம், நீங்கள் அப்பான்னு கூப்பிடலாம். ஏன்னா எனக்குள்ளே குமாரனுடைய ஆவி, தானியேலுக்குள்ளே குமாரனுடைய ஆவி இல்லை. ஆண்டவர் தான் கூப்பிடணும் தானியேல், யோசேப்பு ஆண்டவர் தான் கூப்பிடணும். ஆனால் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற, நீங்கள் ரோமர் 8:15 எழுதப்பட்டிருக்கிறது, அன்றும் பயப்படுவதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவை என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தேவன் நமக்கு தந்தருளினார். இப்போ எவ்வளவு விசேஷமானவங்க பாருங்க. நம்ம பல சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா பாஸ்டர் நான் இருக்கிற நிலை, உங்களுக்கு தெரியுமா பாஸ்டர் நான் இருக்கிற நிலை. நான் உங்களுக்கு சொல்கிறேன், யோசேப்பை உங்களுக்கு முன்னாடி வச்சிருக்கிறேன், தானியேலை உங்களுக்கு முன்னாடி வச்சிருக்கிறேன். அவர்கள் நெருக்கத்தின் மத்தியிலே, இடுக்கத்தின் மத்தியிலே, காவலிலே, சிறையிலே, அல்லேலூயா, சிறை கைதியாய் சென்றவர் தான் யோசேப்பு. ஆனாலும் அதிலே உண்மையாய் இருந்தார், பிரதம மந்திரியாக மாறினார். அல்லேலூயா. நீங்கள் சாக்கு போக்கு சொல்கிற வரையும் நீங்கள் உண்மையாக வாழவே முடியாது. சாக்கு போக்கை தூக்கு தூரம் போட்டுட்டு நீங்கள் வெளியே வரணும். அல்லேலூயா.